இந்த வன்மை மென்மை என்ற சொல்லை அடிக்கடி பயன்படுத்துகிறோம். இலக்கணப்படி ரெண்டு சொற்கள் புணரும் போது ஒரு விதி இருக்கும். அந்த விதிக்கும் புறநடையாக பொருள் மயக்கம் ஏற்படக்கூடாது, பொருள் அழுத்தம் ஏற்பட வேண்டும் என்பதற்காக நம் முன்னோர்கள் பழகி வந்திருக்கிறார்கள். இப்ப எடுத்துக்காட்டுக்கு பூ என்ற ஒரு சொல் இருக்கிறது. ஓரெழுத்து ஒரு மொழி, பூ மலர். இந்த பூவோடு பூ நிலைமொழியாக நின்று கொண்டு அதோடு வருமொழிகள் வந்து புணரும் போது எப்படிலாம் புணர்றது பாருங்கள். பூ கூட்டல் கடை பூக்கடை. நல்லா ஞாபகம் வச்சிருங்க. பூ கூட்டல் கடை பூக்கடை. பூ கூட்டல் கா பூங்கா. பூ கூட்டல் பந்து பூப்பந்து. பூ கூட்டல் சோலை பூஞ்சோலை. இப்போ பூ கூட்டல் கடை பூக்கடையாக இருந்தால் பூ கூட்டல் சோலை பூச்சோலை என்று தானே வர வேண்டும். ஏன் அது பூஞ்சோலைன்னு சொல்லுகிறோம்னா, சோலை பூ பூத்திருக்கிற சோலையை வலிமையாக சொல்லக்கூடாது, வன்மையாக சொல்லக்கூடாது என்பதற்காக நாம் பூஞ்சோலை என்று மாற்றிக்கொண்டோம். பூக்கடை வலிமையானது. பந்து இருக்கிறது, அந்த பந்து ஓங்கி அடிக்கிறதுக்கு பயன்படுற பந்து, அது பூப்பந்தா இருந்தாலும் பூப்பந்து தான், பூம்பந்து சொல்லக்கூடாது. அது பூம்பந்து அல்ல, பூப்பந்து. ஆனா பூஞ்செடி, செடி மென்மையானது, பூஞ்செடி, பூங்கா, பூஞ்சோலை. பருப்பை நல்லா அவிச்சு எடுத்து வச்சா அது பேர் பூம்பருப்பு, பூப்பருப்பு இல்ல, பூ போல அவிஞ்சிருக்கு, அது பூம்பருப்பு. அப்ப பூஞ்சோலை, பூங்கா, பூஞ்செடி, பூம்பருப்பு இப்படி மென்மையாக சொல்லி பூக்கடை, பூப்பந்து, பூச்சட்டி இப்படி எல்லாம் வலிமையாக சொல்லுகிறோம். இது பொருளை மேன்மைப்படுத்துவதற்காக அருமையான ஒரு வழக்கு.